அடி அவன் நமஸ்கீப்பா எல்லா இண்டியா அபிமான் ஏ உடற ரெடி ஆகிட்டு நான் இண்டியதா நம்ம முந்தாண்ட் டீம் இவ் சஞ்சிக்கு அபிஸ்டேலியா சூரிய குமார் தொம்லக்கே ಹೋಗேட படு நவுன கவுஞ்சகா 나 ஹத்துர் 2 விக்கெட் இல்லか 3 விக்கெட் இவத்தントரு சஞ்சிக்கு பர்திட்ட込்படு நவுன கவுஞ்சகா ஈ नंद மக்களி கேம்ப் நானு மத்தniki மாட்ட ಬಿடறதா மத்த சுரே குமார் யதவனா தக யாட்ட போர்ட் மத்த பா கண்டினிய நவுன கவுஞ்சகா இல்ல ஐபிஎல் மத்த சனே பராகத்த நீgene நவுன இல்லೊಂದು 2 ആശയായിട്ട് <Sessly> ஒர்கடி நான் மூர் தகவ ஒட்டு